அந்த பொறுக்கி நாய்ங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டு பிள்ளைங்களே கலாய்ச்சிட்டு இருப்பானுங்க. இப்ப போய் அவனா நானான்னு ஒரு கை பாத்துற வேண்டியதான். என்ன எகத்தால இருந்தா நான் இருக்கும் போதே என் வீட்டு பிள்ளைங்கள அவன் கலாய்ப்பான். இப்ப போய் அவனுங்க ரெண்டு பேரையும் ஆள் தெரியாத மாதிரி உண்டிலன்னு ஆக்கிட வேண்டியதான். ஏய் மச்சான், என்னடா இவளுங்க வெளியவே வர மாட்டேங்கிறாளுங்க. நம்மளும் கிட்டத்தட்ட அரை மணி நேரமா வெளியவே நின்னுட்டு இருக்கோம், உள்ளே உட்காந்துட்டு இருக்காளுங்க. எனக்கு தெரிஞ்சு அவளுங்க ரெண்டு பேரும் நம்மளுக்கு பயந்து உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்காளுங்க நினைக்கிறேன். இதுவும் நம்மளுக்கு நல்லதா போச்சு. எவ்வளவு நேரம் தான் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்க போறாளுங்க. நம்மளும் அவளுங்க உள்ள உட்கார்ந்துட்டு இருக்க வரைக்கும் வெளியே நின்னுட்டே இருப்போம். எப்படினாலும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த கடையை மூடிதானே ஆகணும். கடையை மூட போறோம்னு புடிச்சு கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுவானுங்கள, அப்ப பாத்துக்கலாம். ஏய், அதுக்குன்னு எவ்வளவு நேரம் தான்டா வெளியவே நிக்கிறது? நான் என் கேர்ள் ஃப்ரெண்ட வேற பார்க்க போகணும்டா. டேய், நம்மளுக்கு கேர்ள் ஃப்ரெண்டோட தன்மானம் தான்டா முக்கியம். என்ன உன் கேர்ள் ஃப்ரெண்டை இன்னைக்கு பார்க்கலன்னா நாளைக்கு பாத்துக்க போற? சொல்லுவப்பா சொல்லுவ, நீ சிங்கிள், நான் அப்படி இல்லல. என் கேர்ள் ஃப்ரெண்ட மூணு மணினா கரெக்டா மூணு மணிக்கு ஷார்ப்பா போய் பார்க்கணும். மூணு ஒன்னு ஆயிடுச்சுனாலும் என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. சைடு கேப்ல இவன் கமிட்டடு, நான் சிங்கிள்னு குத்தி காட்டுறானா? டேய் கிருடா, நீ ஏதோ உன்னோட லக்குல ஒரு பொண்ணை உஷார் பண்ணிட்ட, அதனால நான் இப்படியே இருந்துருவேனா? அந்த பொண்ணோட அழகா ரிச்சா மாடல் மாதிரி ஒரு பொண்ணை நானும் கமிட் பண்ணி உன் முன்னாடி வந்து நிறுத்தல, என் பேரு கிருஷ் இல்லடா. எள்ளுதான் என்னைக்கு காயுது, எலி புழுக்க ஏன் சேர்ந்து காயுதுன்ற ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி இருக்கு. நீ வேணா அந்த பொண்ணு கிட்ட சண்டை போட்ட, நீ வேணா நிக்கிற, நான் எதுக்கு சம்மந்தமே இல்லாம நிக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஓ அப்ப ஃப்ரெண்டோட உனக்கு லவ்வர் தான் முக்கியமா? சரி போறேன்னா போய்க்கோ, ஆனா இதுக்கப்புறம் நீ என் மூஞ்சில முழிக்கவே கூடாது. அப்புறம் இன்னொன்னு சொல்லிட்டேன், என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் உனக்கு பிரேக்கப் ஆச்சுன்னா அதுக்கு எனக்கும் சம்மதம் இல்ல சொல்லிட்டேன். அட பாவி, நானே கஷ்டப்பட்டு ஒரு பொண்ண உஷார் பண்ண, வேணும்னு இவன் பண்ணாலும் பண்ணுவான். அந்த பொண்ணுகிட்ட போய் கண்டதையும் சொல்லி இவன் தான் பொல்லாதவனாச்சே. பேசாம மூடிட்டு கொஞ்ச நேரம் தானே நிப்போம். டேய் டேய், என்னடா உடனே கோவப்படுற? ஆயிரம் தான் இருந்தாலும் கேர்ள் ஃப்ரெண்ட் இன்னைக்கு வந்தவடா, நீ என் மச்சான்டா, ரொம்ப நாளா என் கூட இருக்க. கேர்ள் ஃப்ரெண்டா என் மச்சானா அப்படின்னு நான் கேட்டா கண்ணை மூடிட்டு உன்னைய தான்டா சொல்லுவேன். அப்படியா? அப்புறம் என்ன, மூடிட்டு இங்கே நில்லு. அப்படியே ஆகட்டும் மகா பிரபு.
ஏ ரோஸ், அவனுங்க அங்கே நிக்கிறானுங்கடி வேணுக்குனே. நம்ம எப்ப வெளியே வருவோம், நம்மள வச்சு செய்யலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நகராம அப்படியே ஃபெவிக்விக் போட்டு வச்ச மாதிரி ஓட்டிக்கிட்டு அங்கேயே நிக்கிறானுங்க.
எவ்வளோ நேரம் தான் நிக்கிறானுங்கன்னு பாப்போமே. எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல மாமா வந்துருவாரு. மாமா வந்ததுக்கு அப்புறம் அவனுங்க அவ்வளோதான். எவ்வளோ நேரம் நிக்கிறானுங்கன்னு நம்மளும் பாப்போம்.
ஈ, நான் கூட அவனுங்க சும்மா சொல்றானுங்க, கொஞ்ச நேரம் நின்னுட்டு போயிருவானுங்கன்னு பார்த்தா ஐயய்ய, இவனுங்க என்ன இங்கே ஸ்டூல் போட்டு தங்கிட்டானுங்க.
அவனுங்க என்னடி வேலை வெட்டியே இல்லாத வெட்டி பசங்க, அதான் இப்படி நின்றுட்டு இருக்கானுங்க. போற வர பொண்ணு எவடா மாட்டுவா, எவ்வளோடா நம்ம சைட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கானுங்க பொறுக்கி பசங்க.
அதுவும் சரிதாண்டி. ஏய் பாரு பாரு, அங்க ஒரு பொண்ணு போது எப்படி பாக்குறானுங்க பாரு. சீ, கேவலமா பாக்குறானுங்க. இவனுங்கெல்லாம் அக்கா தங்கச்சியோட பொறக்கல போல.
டேய் அங்க பாருடா மச்சான், ஒருத்தி மஜாவா இருக்குடா. ஏ என் ஆள் அளவுக்குலாம் ஒருத்தர் இல்லடா. நீ என்னடா எந்த பொண்ணை பார்த்தாலும் மஜாவா இருக்கு மஜாவா இருக்குன்ற. காஜு புடிச்சவா மச்சான் நீ. ஓவரா பண்ணாதடா, கமிட் ஆயிட்டேன்னு. இந்த உலகத்துலயே என்ன உன் ஆள் மட்டும் தான் உலக அழகியா? உனக்கு வேணா உ உலக அழகியா இருக்கலாம், எனக்கு மத்தவங்க தான் உலக அழகி சரியா? கமிட் ஆயிட்டானாமா ஓவரா பேசிட்டு இருக்கான். அப்படியே உன் கூடயே இருந்துட போறா பாரு. இன்னொருத்தன் உன்னோட பெட்டரா கிடைச்சா விட்டுட்டு தான் போப்பாரா. அதுக்குள்ள உனக்கு சீனை வேற. ஏய் யாழை பத்தி தப்பா பேசுன உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுடா. ஏய் என்னடா நான் சும்மா விளையாட்டுக்கு தானடா சொன்னேன், அதுக்கு ஏன்டா சட்டைய பிடிக்கிற? ஐயோ உன்கிட்ட சும்மா கூட விளையாடக்கூடாது போலயே. டேய் மன்னிச்சிடுறா, தெரியாம சொல்லிட்டேன். உன் ஆள என்னதான் இருந்தாலும் உன் ஆள் தான் எனக்கு தங்கச்சி மாதிரிதான். இந்த உலகத்திலேயே என் தங்கச்சியை விட அழகானவங்க யாருமே இல்லடா. போதுமா? ஆ அப்படி வா வலிக்கு. ஐயோ இவன் ரொம்ப டேஞ்சர் போலயே. ஆளை பத்தி சொன்ன உடனே அடிக்கிறதுக்குலாம் வரான். இவ்வளவு நாள் பொறுக்கி பயிலாடைய சவகாசம் வச்சிட்டு இருந்தோம்.
ஏய் அவனுங்க ரெண்டு பேரும் அந்த பொண்ணுங்க கிட்ட அடி வாங்குவானுங்கன்னு பார்த்தா அவனுங்களே அவனுங்கக்குள்ள சண்டை போட்டுக்கிறானுங்க.
அடிச்சுக்கிட்டு சாவட்டும் ரெண்டு பேரும். ஓவரா பேசினானுங்களே, நம்மள அடிக்க வந்தால கடைசியில பாரு அவன் அவன் ஃப்ரெண்டு கிட்டே அடி வாங்குறான். நல்லா வாங்கட்டும். ஓவரா வாய் பேசிட்டு இருக்கான், என்னமோ அவனுக்கு மட்டும் தான் வாய் இருக்க மாதிரி. நல்லா குத்துறா, மண்டையிலே போடுறா.
என்ன சூர்யா வரேன்னு சொன்னா அவனை இன்னும் ஆளை காணோம். எனக்கு வேற மூணு மணிக்கு ஃப்ளைட் இருக்கு. மணி இப்பயே ஒன் ஓ கிளாக் ஆக போகுது. இவனை பார்த்துட்டு சரி கிளம்பலான்னு பார்த்தா இன்னும் ஆளை காணுமே. இதுக்கப்புறம் அவனுக்கு வெயிட் பண்றது வேஸ்ட், பேசாம கிளம்பி போயிடலாம். அப்படி நான் மட்டும் இப்ப போல நான் கண்டிப்பா என்னோட ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிடுவேன்.
விஜய்
வந்துட்டியா? ஏன்டா லேட்டு? நீ வர்றதுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லி நான் கிளம்பலான்னு பார்த்தேன் தெரியுமா? எனக்கு வேற இன்னைக்கு ஃப்ளைட்டு நான் நேத்தே உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல.
சாரிங்க அண்ணா, ஹாஸ்பிடல் போயிட்டு வந்தோம், கொஞ்சம் அங்க லேட் ஆயிடுச்சு.
ஓ அப்படியாம்மா, சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
டேய், ரோஸ் எப்படிடா இருக்கா? எங்க அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஆனா என்ன, அத்தைக்கு எப்ப பார்த்தாலும் உன் நினப்பு தான். நைட்டு ஃபுல்லா உன்னை நினைச்சு அழுதுட்டே இருக்காங்க, என் சூர்யா எங்க போனானோ என்ன ஆனானோன்னு. நீ ஒரு நாள் துபாய்க்கு வந்து அவங்கள பார்க்கலாம்ல.
இவள நான் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் எப்படிடா நான் இவளை கொண்டே அவங்க முன்னாடி நிறுத்துறது?
சரி, அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் ரோஸ் கிட்டயாவது மீனாவை பத்தி இன்ஃபார்ம் பண்ணலாம்ல. அவளும் எவ்வளவு தெரியுமா ஃபீல் பண்றா.
நான் என்னடா பண்றது? அதுக்குதான் ஒரு டைம் வரும்னு பார்த்துட்டே இருக்கேன். அந்த நேரம் வர மாட்டேங்குது.
எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அண்ணா. என்னாலதான் இப்ப இவ்ளோ பெரிய சிக்கல், என்னாலதான் இவர் இவ்ளோ கஷ்டப்பட்டு ஃபேமிலி எல்லாம் பிரிஞ்சிருக்காரு.
இல்ல மீனா, இதுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீ எதுவும் வரி பண்ணிக்காத. என் லைஃப் இப்படிதான் போகணும்னு இருக்கு, அதுபடி போயிட்டு இருக்கு. இதுக்கும் உனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. தேவையில்லாம நீ கில்ட் ஆகாத.
நீங்க என்னதான் சொன்னாலும் என்னாலதான் இந்த நிலைமை உங்களுக்கு. நான் அப்படிலாம் உங்ககிட்ட பண்ணிருக்க கூடாதுல்ல.
சரி விடு மீனா, பழச பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு? ஏண்டா நேத்து தான் சென்னைக்கு வந்த, அட்லீஸ்ட் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு போலாம்ல. என் வீட்டுக்கெல்லாம் உன்னை கூப்பிட்டு போலான்னு நினைச்சேன்.
நான் தான் சொன்னல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு. உன்னோட பேப்பர்ஸ் வேற கொஞ்சம் அங்க கிளியர் பண்ண வேண்டியது இருக்கு. நான் போனாதான்டா ஒர்க் நடக்கும். ஏன்னா இது நம்ம இல்லீகலா மூவ் பண்றோம்ல. உன் பேர்ல நான் அங்க ஒரு கம்பெனி ஷேர் வாங்கி வச்சிருக்கேன்னு தெரிஞ்சா உங்க அப்பாக்கும் உங்க அம்மாக்கும் நீ இங்க சென்னையில இருக்கன்ற விஷயம் தெரிஞ்சிரும். அதனாலதான் நானே போய் பார்க்கலான் இருக்கேன்.
ஓகேடா விஜய், நீ எனக்காக இவ்ளோ ஹெல்ப் பண்ற. இந்த ஹெல்ப்புக்கெல்லாம் நான் கைமாறு என்ன செய்ய போறேன்னு தெரியலடா.
டேய், நீ என் மச்சான்டா. உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போறவன்டானா. என்னடா ஏதோ மூணாவது மனுஷங்கிட்ட பேசுற மாதிரி பேசுற. இப்ப நாளைக்கே எனக்கு ஒரு பிரச்சனை, ஹெல்ப் பண்றா மச்சான் அப்படின்னு வந்து கேட்டா நீ ஹெல்ப் பண்ண மாட்டியா?
அது எப்படி பண்ணாம போவேன்? ஆ, என்னதான் இருந்தாலும் நீ என் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்க போறவன்றத தாண்டி நீயும் நானும் சின்ன வயசுல இருந்தே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் டா. எப்படிடா உன்னை விட முடியும்?
அதே மாதிரிதான் என்னால உன்னை விட முடியாது. அப்படியே உனக்கு இல்லைனாலும் மீனாவை கண்டிப்பா நான் நல்லா வச்சு பாத்துக்குவேன். மீனாவும் நீயும் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு தெரியுது, வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு. இதுக்காக என்னால முடிஞ்ச ஒரு ஒரு சின்ன சின்ன உதவி பண்றேன், அவ்வளவுதான்.
சரி விஜய்.
அப்புறம் ரிப்போர்ட்லாம் எப்படிமா இருக்கு?
பாப்பா நல்லா இருக்காண்ணா. என்னைய தான் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியா சாப்பிட சொல்றாங்க. நான் தான் கொஞ்சம் வீக்கா இருக்கேன்னு சொல்றாங்க.
என்னம்மா இப்படி சொல்ற? சூர்யா, நான் உன்னோட அக்கௌண்ட்க்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட் போடுறேன். அவளுக்கு நல்லா நல்லதெல்லாம் வாங்கி கொடு.
ஏய் சேச்சே, அதெல்லாம் நான் உன்கிட்ட கேட்கலடா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் விடு. ஹாஸ்பிட்டல் செலவு கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆயிட்டனால தான் பாத்துக்க முடியல சரியா. நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் விடு.
மீனா என்ன வாய் நிறைய அண்ணா தானே கூப்பிடுறா. ஒரு தங்கச்சிக்காக நான் இது கூட செய்யக்கூடாதா? நான் வந்துட்டு உன்னோட பேங்க் அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்றேன். ஒழுங்கா அவளுக்கு நல்லதெல்லாம் வாங்கி கொடு சாப்பிடுறதுக்கு.
சரிடா.
சரிடா, ஓகே, நான் போய் கிளம்புறேன். போய் கொஞ்சம் திங்ஸ்லாம் பேக் பண்ண வேண்டியது இருக்கு. அப்படியே பேக் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு போறேன்.
ஓகேடா, திரும்பி சென்னை வரும்போது கண்டிப்பா என் வீட்டுக்கு வரணும் சரியா?
ஓகேடா, கண்டிப்பா வரேன். சரி, இப்போ நான் போறேன். பாய்டா சூர்யா, பாய்மா, சேஃப்டியா இருங்க.
பாய் அண்ணா, நீங்களும் சேஃப்டியா போங்க. போயிட்டு ரீச் பண்ணதுக்கு அப்புறம் மெசேஜ் பண்ணுங்க அண்ணா.
ஓகேம்மா, கண்டிப்பா மெசேஜ் பண்றேன்.